தமிழகத்தில் இரண்டாவது பெரிய மாநகராட்சியாக விளங்கக்கூடிய கோவை மாநகராட்சியில் மொத்தமாக 100 கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் 97 இடங்களை திமுகவும் 3 இடங்களை அதிமுகவும் கைப்பற்றியது. இதன் மூலம் கோவை மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த கல்பனா ஆனந்த்குமார் பதவியேற்றார். மேலும் கல்பனாவின் கணவர் திமுகவின் பொறுப்புக்குழு உறுப்பினராகவும் பதவி வகித்து வருகிறார். சிறையில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர் என்றும் கூறப்படுகிறது. மேயராக கல்பனா பதவியேற்றது முதலே அவர் மீது பல்வேறு புகார்கள் எழுந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் மேயர் கல்பனாவின் கணவர் ஆனந்த்குமாரின் தலையீடு காரணமாக திமுக கவுன்சிலர்கள் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். நேரடியாகவே மேயருக்கு அண்மை காலமாக திமுக கவுன்சிலர்கள் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இப்படியான நிலையில் கோவை மேயர் கல்பனா தனது பதவியை ராஜினாமா செய்ய போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தனது ராஜினாமா கடிதத்தை திமுகவின் மேலிடத்திற்கு கல்பனா அனுப்பியுள்ளதாகவும் கோவை மாநகர அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் இதற்காக சென்னையில் முகாமிட்டுள்ள கல்பனாவிடம் திமுகவின் மூத்த தலைவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய கவுன்சிலர் மற்றும் திமுகவின் மூத்த நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே இன்று கோவை மாநகராட்சியில் நடைபெற இருந்த மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த வாரமும் இதேபோல மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் ரத்து செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கோவை மாநகராட்சியின் முதல் பெண் மேயரான கல்பனா தற்போது உட்கட்சியில் ஏற்பட்ட எதிர்ப்பு காரணமாக ராஜினாமா செய்வதாக பேசப்படுகிறது. திமுக தொண்டர்கள் மத்தியில் இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் 2-3 நாட்களில் கோவை மேயர் கல்பனா ராஜினாமா செய்வாரா அல்லது திமுக மேலிடம் சமாதானம் செய்து மீண்டும் அவரை மேயராக தொடர வழிவகை செய்வாரா என்பது குறித்து செய்தி வெளியாகிவிடும். எப்படியானாலும் ஒரு மாநகராட்சியின் மேயர் ராஜினாமா செய்தால் அது ஆளும் கட்சிக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படும். இதனை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்து மிகப்பெரிய அரசியல் பிரச்சாரத்தை செய்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.